ஹாய், என் பேரு Dora. என் பேரு புஜ்ஜி.
நானும் புஜ்ஜியும் சேர்ந்து சூப்பரான Fish balloon தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர போறோம். வாவ், ஃபிஷ் பலூனா? அதை பார்க்கறதுக்கு நேச்சுரலா கண்ணெல்லாம் முட்டை முட்டையா அழகா இருக்கும் Dora. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா சொன்ன புஜ்ஜி. ஆனா எட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த லாங் ட்விஸ்டிங் பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அதுல உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் பெரிய பிரச்சனை ஆயிடும். Fish balloon செய்யறதுக்கு நம்ம எல்லோ கலர் பலூனை மீடியம் சைஸ்ல ஊதி வச்சுக்கணும். அடுத்து ஒரு ரெட் கலர் பலூன் எடுத்து பம்ப் பண்ணிக்கணும். அதோட எண்ட்ல கொஞ்சமா கேப் இருக்கிற மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். இப்போ இந்த பலூனை மடக்கி ரெண்டையும் சரிசமமா வச்சு ரெண்டையும் சேர்த்து வச்சு லைட்டா ட்விஸ்ட் பண்ணோம்னா நமக்கு பலூன் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதோட ஒரு சைட்ல ஒரு பபுளை ட்விஸ்ட் பண்ணி அந்த பபுளையே இன்னொரு முறை ட்விஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரியே இன்னொரு சைட்லயும் ஒரு பபிள் ட்விஸ்ட் பண்ணி அந்த பபுளை இன்னொரு முறை ட்விஸ்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணா நமக்கு இப்போ ஃபிஷ்ஷோடைய மவுத் பார்ட் ரெடி. அடுத்து நாம ஊதி வச்சிருக்கிற எல்லோ கலர் பலூனை இந்த பபுளோட ஜாயின் பண்ணிடலாம். மிச்ச பலூனை எல்லோ பலூனோட சுத்தி நல்லா டைட்டா வச்சு இதை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மவுத்தை மேலையும் கீழையும் வச்சு ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபிஷ்ஷோட வால் பகுதி செய்யறதுக்கு அதை பபிள் மாதிரி வச்சு லைட்டா ட்விஸ்ட் பண்ணி இதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே இன்னொரு பபிளையும் வச்சு அதையும் ட்விஸ்ட் பண்ணி ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணோன்னா இப்போ நமக்கு ninety five percent fish ready. ஃபிஷ்ஷோட கண்ணுக்காக நம்ம ஒயிட் கலர் பலூன் எடுத்து அதை நடுவில் ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகும். அதை நல்லா ரெண்டு பார்ட் வர்ற மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இதை நம்ம செஞ்சு வச்ச ஃபிஷ்ஷோட சொருகி விட்டா நமக்கு பலூன் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ மீனுக்கான கண்ணை ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரியே இன்னொரு கண்ணும் வரைஞ்சிக்கலாம். அடுத்து ரெண்டு பக்கமுமே ஃபிஷ்ஷுடைய பாடிக்கு ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கியூட்டான ரியலிஸ்டிக்கான ஃபிஷ் பலூன் ரெடி. எனக்கு இந்த ஃபிஷ் பலூன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த ஃபிஷ் பலூன் பிடிச்சிருக்கா? அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.